வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜாதக விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது 8வது ஜாதகம். அதாவது 2/11/1997 ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்கள் பிறந்து 28 வயசுல பூர்த்தி பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்கள் பிறந்தது ஞாயிற்றுக்கிழமை, விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்க. இதுவும் சனியோட சாரத்தில் தான் நீங்கள் பிறக்கிறீங்க. விருச்சிக ராசி அப்படின்னாவே அங்கே சந்திரன் நீச்சமாவான். அப்படின்னா நீங்கள் மனம் நினைச்ச மாதிரி இருக்க முடியாது. சில சமயம் விருச்சிக ராசிக்காரங்க வீட்டில் தான் திருடு போகிறது, கொள்ளையடிக்கிறது இதெல்லாம் நடக்கும். அதையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. உங்கள் வீட்டில் எல்லாம் சிசிடிவி கேமரா மாட்ட முடிஞ்சுச்சுன்னா மாட்டி வச்சுக்கணும். சரிங்களா? பணம் திருடு போகும், நகை திருடு போகும். சில சமயம் உங்களுக்கு பாதிப்பு வந்து சேரும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். விருச்சிக ராசி யார் வீடுல விருச்சிக ராசி இருந்தாலும் கொஞ்சம் பஸ்ஸில் போகும்போது வரும்போதும் பார்த்து போயிட்டு வாங்க. சில சமயம் பிட் பாக்கெட் அடிக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இதில் தான் ஏற்படும். நீங்கள் பொருளை இழப்பீங்க அப்படிங்கிறது இதில் கணக்கு. நானி நூனே இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த பலன்லாம் பொருந்தும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் பிறந்தது வளர்பிற திதியை திதியில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி உத்திராட நட்சத்திரம் மகர ராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி அவிட்ட நட்சத்திரம் இதுவும் மகர ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. சரிங்களா? நீங்கள் விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு மிதுன வீடு சந்திராசிரமமாக அமையும். அப்போனா இந்த மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் அவங்கள்ட்ட கவனமாக நீங்கள் இருக்கிறது சிறப்புங்க. அதே மாதிரி கும்பராசிக்காரங்க உங்களுக்கு நண்பர்களாகவும், மகர ராசிக்காரங்க உங்களுக்கு நண்பர்களாக அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். சரி, நீங்கள் இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா சனி தான் உங்களுக்கு தசாபுத்தி நடத்துவார். இந்த சனி தசை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஒரு குறிப்பிட்ட வருஷம் போனதுக்கப்புறம் நடக்கக்கூடியது புதன் தசைங்க. புதன் 17 வருஷ தசாபுத்தியையும், கேது ஒரு 7 வருஷ தசாபுத்தியையும் இப்போ நடத்திக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சில பேர்த்துக்கு சுக்கிர தசை கூட வந்திருக்கும் அப்படிங்கிறது. இப்போ இந்த சுக்கிர தசை வந்துச்சுன்னா தனுசு லக்னமும் மீன லக்னமும் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத கணக்கு. அப்போனா அவங்க பார்த்தீங்கன்னா ஒன்று கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையில் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு போகிறதோ, இல்லை அப்படின்னு சொன்னால் விபத்துகள் ஏற்பட்டு படுத்த படுக்கையாகக்கூடிய அமைப்போ, இதனால் ஆஸ்பத்திரி விரயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்போ ஏற்படலாம். நீங்கள் சுப விரயமானது இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, இதெல்லாம் சுப கடன். நகை முடிஞ்சால் எடுத்து வைங்க, அதுவும் சுபக்கடனை சேரும். ஒரு கடன் உங்களுக்கு மொத்தத்தில் இருக்கும்னா அது சுபமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது செல்வமாக மாறக்கூடிய அமைப்பை இது கொடுக்கலாங்க. இதே 8ஆம் அதிபதி அவர் செயல்படுறாரு அப்படின்னா ஒன்று இடம் விட்டு இட பயிற்சி ஆவீங்க, வேலை விஷயமா வெளியே போவீங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனிக்கு போகலாம், ஒரு வீட்டை விட்டு இன்னொரு வீட்டுக்கு குடித்தனம் போகலாம், இந்த வீடு ஆகலைங்க அப்படிங்கிற மாதிரி. இல்லை வெளியூர் வேலைக்கு போகலாம், கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கலாம், குழந்தை குட்டியை பிரிஞ்சிருக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 8க்கு உண்டானவை செய்ய வேண்டிய வேலைங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த தனுசு லக்கணமும் மீன லக்கணமும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்புங்க. சரிங்களா? இதே இது நமக்கு ஜாதக ரீதியாக நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் வருங்க. ஆண்களை பொறுத்தளவுக்கு ஒன்று பிறப்பு உறுப்பு ரொம்ப சிறுசாக இருக்கலாம், இல்லை அப்படின்னு சொன்னால் தாம்பத்தியம் கொஞ்சம் பாதிக்கப்படலாம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, வண்டி வாகனத்தில் வச்சு தொழில் பண்ணால் நல்ல லாபங்க. வண்டி வாகனத்தில் டிரைவர் சம்மந்தப்பட்ட வேலையாக இருந்ததுனால நல்ல லாபம். சில பேர் விவசாயம் சம்மந்தப்பட்டதை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு எடுத்துகிட்டு போயிடும். சில வீட்டில் தந்தை வந்து ட்ரிங்க்ஸ் பழக்கத்துக்கு அடிமையாகக்கூடிய அமைப்பு, இல்லைன்னா அவங்கள விட்டு நீங்கள் பிரிஞ்சு வாழக்கூடிய அமைப்பை கொடுக்கலாம். டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்கலாம். புணர்ப்பு தோஷம், நீங்கள் எவ்வளவு சம்பாரிச்சாலும் 10 பைசா தங்காத அமைப்பையும் இது கொஞ்சம் கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனத்தில் விபத்து ஏற்பட்டுச்சுன்னா ஒன்று கை காலில் உறுப்புழப்பு ஏற்படுற வரைக்கும் பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். இதே ஒரு பெண்கள் ஜாதகமாக இருந்ததுன்னா நல்ல கோபத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரங்க. சில சமயம் அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் போய் உட்காரக்கூடியது. சில பேர் நர்சிங் சம்மந்தப்பட்டதில் இருப்பாங்க, அதுவும் நல்ல லாபம். வேண்டாத கெட்ட பேரை நீங்கள் குடும்பத்தில் சம்பாரிச்சுக்கிட்டே இருப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். கொஞ்சம் கவனமாக இருங்க, ஃபோன்னால தான் அந்த சங்கட்டம் வரும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு வலது கண் பாதிக்கப்படும், ஒற்றை தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சில பேர் சில சமயம் கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலையும் இது கொடுக்குங்க. முதுகு தண்டுவட பிரச்சனையும் கொஞ்சம் அனுபவிப்பீங்க. இல்லைன்னா உள்ள ரத்த கவிச்சி அடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு, உள்நாக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இல்லைன்னா டான்சில் அதாவது தைராய்டு பிரச்சனை, இந்த இதையும் கொஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளையும் இது கொஞ்சம் அனுபவிக்கும். ரத்த குறைபாடு பிரச்சனையும் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. சரி, இந்த ஜாதக ரீதியாக இப்போதைக்கு வேற ஏதாவது சுப பலன் இருக்கா கோச்சாரத்துப்படி அப்படின்னு கேட்டால், இப்போ தனுசு வீட்டை குரு பார்த்துட்டு இருக்காங்க ஏழாம் பார்வையா. அதாவது இப்போ அதிசாரம் வாங்கினதுக்கு அப்புறம் டிசம்பர் மாதத்துக்கு மேலே பார்ப்பாங்க. அப்போனா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண யோகத்தையும், வீடு இல்லாதவங்களுக்கு வீடு யோகத்தையும், சரிங்களா, வண்டி வாகனம் விரும்புகிறவங்க வண்டி வாகனத்தையும் எடுக்கக்கூடிய யோகத்தையும் இவர் கொடுப்பாரு அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு, வேற ஏதாவது இந்த ஜாதக ரீதியாக ஜோதிட விளக்கங்கள் தேவைன்னா தாராளமாக ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கான தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.